யோபு அதிகாரம் ஐந்து வசனம் ஒன்பது. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். நம்ம இந்த உலகத்துல பிறந்த நாள் முதல் இந்த நிமிஷம் வரைக்கும் ஏசப்பா நம்ம வாழ்க்கையில செய்த நன்மைகள் ரொம்ப அதிகம். எல்லாவற்றுக்கும் மேல என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயேசுதான் உண்மையான தெய்வம் அப்படிங்கிற ஒரு அறிவை நமக்கு கர்த்தர் தந்ததற்காக நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். அதுதான் ஒரு பெரிய நன்மையாக நம்ம வாழ்க்கையில கருத வேண்டும். ஆமாங்க, இந்த உலகத்துல நம்ம என்ன சம்பாதித்தாலும், எவ்வளவு ஆசிர்வாதமாக, அதாவது இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் நினைக்கிற அந்த ஆசிர்வாதம் நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு இருந்தாலும், ரட்சிப்பு இல்லை அப்படின்னா நம்மளுடைய முடிவு வந்து அது ஒரு வெற்றியாகவே இருக்காது. இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் கிடையாதுல்ல, இதுக்குள்ள ஒரு முடிவு இருக்குது. நம்ம மரித்த அப்புறம் நம்ம லைஃப் இன்னொரு ஆரம்பத்துக்குள்ளாக போகும். அதுதான் பரலோகம் நரகங்கிறது. இந்த உலகத்துல இயேசுவை அறிந்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து ஏசப்பாவுடைய சித்தத்தை செய்து அவருக்கு பிரியமாக வாழும்போது பரலோக ராஜ்யத்தை நம்ம சுதந்திரிப்போம். இதை தான் நம்ம வாழ்க்கையில நன்மையாக பாக்கியமாக கருத வேண்டும். இந்த புதிய மாதத்துலையும் ஏசப்பா என் கூட என்ன பேச விரும்புகிறாங்க, என்ன வார்த்தையை கொண்டு ஏசப்பா என்கிட்ட இடைப்படுறாங்க, என்னது என் வாழ்க்கையில செய்ய போகிறாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்போடு இருந்தீங்கல்ல, இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறாங்க, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். பெரிய காரியம் அதோட முடிக்கல, அதிசயம் அதோட முடிக்கல. நம்ம ஆராய்ந்து பார்த்தா கூட நம்மளால் ஆராய்ச்சி செய்ய முடியாதான். மீன்ஸ் நம்ம வாழ்க்கையில் ஒரு காரியம் நடக்க போகுது, இது எப்படி நடந்தது அப்படின்னு நம்மளால் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா கூட நம்மளுடைய எண்ணங்களுக்கு அது எட்டாததான். அதுதான் எண்ணி முடியாத அதிசயங்கள். இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு நீங்கள் நிறைய விஷயங்களை யோசிச்சு வச்சுருக்கிறீங்கல்ல, அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. டெய்லி ஏசப்பா என் கூட பேசிட்டு தான் இருக்கிறாங்க, வார்த்தைகளை தந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் எதுவும் நடக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு தாட் இருக்குன்னா, அது நம்ம மனிதர்கள் தான், நமக்குள்ள அப்பப்போ ஒரு பலவீனம் வரும். ஆனால் அதையே பிடிச்சிட்டு நம்ம அப்படியே இருந்துடக்கூடாது. நமக்குள்ள சோர்வு வரும். அந்த சோர்வையும் அந்த பலவீனத்தையும் ஏசப்பா கிட்ட சொல்லிடணும். ஏசப்பா, நீங்கள் என்கிட்ட பேசுகிறீங்க, வார்த்தையை தரீங்க, நான் அதை நம்புகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லணும். ஃபஸ்ட்டு அப்பா தருகிற வார்த்தையை ஃபஸ்ட்டு விசுவாசிக்கணும், நம்பணும். இது என் வாழ்க்கையில் நடக்கும் கண்டிப்பாக நடக்கும். சூழ்நிலைகளை நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எப்போவும் நமக்குள்ளே இருக்கணும். அண்ட் அந்த பலவீனம் வரும்போது, ஏசப்பா நான் இந்த சூழ்நிலைகளை பார்க்கும்போது இல்லை இப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு சோர்வு வருதுப்பா, இந்த சோர்வை என்கிட்டேருந்து எடுத்து போடுங்க, உங்கள் வார்த்தையை விசுவாசிக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இந்த டைமு நீங்கள் என் கூட என்ன பேசுகிறீங்க, அந்த வார்த்தையை தாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி அந்த சோர்வை நம்மக்கிட்டேருந்து மாற்றி பாசிட்டிவாக திங்க் பண்ண வைப்பாங்க. அண்ட் சில வார்த்தைகளை அந்த நேரம் நமக்கு ஞாபகப்படுத்துவாங்க. அந்த வார்த்தையை நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். அதே போல் இந்த மாதத்தில் இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்கள் நான் செய்ய போகிறேன்னு ஏசப்பா சொல்கிறாங்க. ஏசப்பா, நீங்கள் சொன்ன இந்த வார்த்தையை நான் நம்புகிறேன். நீங்கள் வாயினால் சொன்னதை கரத்தினால நிறைவேற்றுவேன்னு நேற்று தானே சொன்னீங்க. அதே மாதிரி இன்னைக்கு என்னோடு நீங்கள் பேசின இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தை என் வாழ்க்கையில் நிறைவேறும்னு நான் நம்புகிறேன். இப்போ இருக்கிற சூழ்நிலைகள் கடினமானதான் இருக்குது. அது என்னுடைய பார்வைக்கு பெருசாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குமா? என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமா? நான் நல்ல நிலைமைக்கு வருவேனா? இதெல்லாம் நான் செய்வேனா? ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் நான் உங்களை நம்புகிறேன். நீங்கள் எனக்கு சொன்ன ஒவ்வொரு வார்த்தை, வாக்குத்தத்தங்கள் என் வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறும். ஆமாங்க, சீக்கிரத்தில் பார்க்க போகிறீங்க. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை என் அப்பா எனக்கு செய்ய போகிறாங்க. சொல்கிறீங்களா? எண்ணி முடியாத அதிசயங்களை என் அப்பா எனக்கு செய்ய போகிறாங்க. சீக்கிரத்தில் நான் பார்ப்பேன். சோர்வு வரும்போது, பலவீனம் வரும்போது தயவு செஞ்சு நெகட்டிவாக யோசிக்காதீங்க, நெகட்டிவாக பேசாதீங்க. என்ன வாழ்க்கை, நான் மரித்து போகிறேன் அப்படி இப்படி எதுவுமே உங்கள் வாயிலிருந்து வரக்கூடாது. சந்தோஷமாக இருக்கும்போது, நல்ல வார்த்தைகளை கேட்கும்போது மட்டும் நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக ஏதாவது நடக்கும்போது நமக்குள்ளே சோர்வு வருதில்ல, அது எல்லாத்தையும் இன்றைக்கி நம்ம தூக்கி போட போகிறோம். எல்லாவற்றையும் ஜெயித்து இந்த உலகத்தில் நம்ம வாழ போகிறோம். ஆமாம், கவலையாக இருக்கும்போதும் சரி, சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, நம்மளுடைய கண்கள் ஏசப்பாவை மாத்திரம் நோக்கி பார்க்கணும். இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம என்ன சொல்ல போகிறோம்? ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் என் அப்பா எனக்கு செய்ய போகிறாங்க, நான் அதை பார்க்க போகிறேன். இப்படி நம்ம பாசிட்டிவாக இருக்கும்போது தான் நிறைய போராட்டங்கள் நம்மளை தேடி வர்ற மாதிரி இருக்கும். சோர்ந்து போகாதீங்க.
ஏசப்பா சொன்னதை கண்டிப்பாக ஏசப்பா அவருடைய கரத்தினால செய்து முடிப்பார். சோர்வு வரும்போது ஏசப்பா கிட்ட, ஏசப்பா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருது, பார்த்துக்கோங்க, எனக்கு தைரியம் தாங்க, நான் சோர்ந்து போகக்கூடாதுன்னு எந்த சுச்சுவேஷனை நீங்கள் ஃபேஸ் பண்ணாலும் உடனே ஏசப்பாவை கூப்பிட்டு அந்த சுச்சுவேஷனை ஏசப்பாட்ட சொல்லிடணும். இதை நீங்கள் சரி பண்ணிருங்கப்பா அப்படின்னு சொல்லிடணும். ஏசப்பா எல்லாவற்றையும் சரி பண்ணுவாங்க. ஒரு கையை இருதயத்தில் வச்சுட்டு ஒரு கையை தூக்கி ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் என் அப்பா எனக்கு செய்ய போகிறாங்க, நான் அதை பார்க்க போகிறேன். ஆமென். Have a blessed month. God bless you.